புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கரூர் கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் காலமான சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் உலுக்கி இருந்த நிலையில இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது சிபிஐ விசாரணையும் நடைபெற்று வருது. இதில் யார் மேலே தப்பு அப்படின்றது கூடிய விரைவில் தெரிய வரும் அப்படின்ற மாதிரி மக்கள் எல்லோரும் நம்பிட்டு இருக்கக்கூடிய நிலையில இந்த விவகாரம் தொடர்பாக பல நடிகர்களும் பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஆனால் நடிகர் அஜித் அவர்கள் முதல் முறையாக, ஏன்னா எந்த விஷயத்துக்குமே பெருசாக வாயே திறக்காத அஜித் அவர்கள் கரூர் சம்பவம் பற்றி பரபரப்பாக பேசியிருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அப்படி அஜித் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி நடிகர் அஜித் அவர்களை பிடித்தவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கூட்ட நெரிசல்ல சிக்கி கரூர்ல 41 பேர் காலமான சம்பவம் குறித்து நடிகர் அஜித் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் தற்போது பெரும் வரவேற்பை பெற்றிருப்பதோட இவரா இப்படி பேசினார் அப்படின்ற மாதிரியும் சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது கரூர் வேலுசாமிபுரத்தில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் சார்பாக பரப்புரை கூட்டம் செப்டம்பர் 27ஆம் தேதி நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசல்ல சிக்கி பார்த்தீங்கன்னா 41 பேர் காலமான சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் சோகத்தில் ஆழ்த்தியிருந்தது. இந்த துயர சம்பவம் தொடர்பாக தவெக தலைவர் விஜய் தாமதமாக வந்ததே கூட்ட நெரிசலுக்கு காரணம் அப்படின்னுட்டு காவல்துறை தரப்பிலையும் காவல்துறை முழுமையான பாதுகாப்பை வழங்கலை அப்படின்ற மாதிரியும் காவல்துறையின் அறிவுறுத்தல் படியே நாங்கள் செயல்பட்டோம் அப்படின்ற மாதிரியும் தவெக தரப்பும் போலீசார் தரப்பும் மாறி மாறி குற்றச்சாட்டை முன்வைத்தாங்க. தமிழக அரசுமே பார்த்தீங்கன்னா இதற்கு விஜய் பொறுப்பேற்றே ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் சில அமைச்சர்கள் கூட சொல்லியிருந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில நடிகர் அஜித் அவர்கள் இந்த கரூர் சம்பவம் பற்றி பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அதாவது அஜித் அவர்கள் இது தொடர்பாக என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு ஒரு தனி நபரை மட்டுமே காரணமாக சொல்லிட முடியாது அப்படின்ற மாதிரி விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய வகையில தான் அவருடைய ஆரம்ப பேச்சே இருந்திருக்கின்றது. எல்லோருமே தான் அதற்கு பொறுப்பு. ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்ப்பதற்காக கூட்டம் போறாங்க, அங்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு யாருக்கும் எதுவும் ஆகிறதில்லை. ஏன் தியேட்டர்கள்லையும் சினிமா பிரபலங்களினுடைய நிகழ்ச்சிகள்லையும் கூட்ட நெரிசல் ஏற்படுது. ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி நாம் யார் அப்படின்றத காட்டக்கூடிய சமுதாயமாக நாம் இப்போ மாறிட்டோம். இது முடிவுக்கு வரணும். அதனால என்ன ஏற்பட போகுது அப்படின்னா ஒட்டுமொத்த திரைத்துறையும் மோசமாக சித்தரிக்கப்படுது. அதை நான் விரும்பலை. ரசிகர்களுடைய அன்பை மட்டும்தான் விரும்புகிறேன். அதற்காகத்தான் கடினமாக உழைக்கிறேன். ரசிகர்களின் அன்பை வெளிப்படுத்த பல வழிகள் இருக்கு. ஊடகத்திற்கு இதில் பெரிய பங்கு இருக்கு. கூட்டத்தை கூட்டுவதில் தான் பெருமை அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க.
ஊடகத்தில் இந்த நடிகர் அந்த நடிகரை விட அதிக ஓப்பனிங் கொடுத்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அடுத்த முறை நாம் இன்னும் நிரூபிக்கணும் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எடுத்துக்கொள்வாங்க. இதனால் பல பிரச்சனைகள் ஏற்படும். இதை நிறுத்தணும். அது மட்டுமல்லாமல் மிக மிக முக்கியமாக இந்த கரூர் சம்பவம் பற்றி நடிகர் அஜித் அவர்கள் சொல்லியிருப்பது, ஒருத்தரை மட்டும் குற்றம் சாட்டிட முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இதில் விஜய் மீது எந்த தவறும் இல்லை அப்படின்ற மாதிரியும், விஜயை குறை சொல்வது விஜயை பழிப்பது நியாயம் அல்ல அப்படின்ற மாதிரி தான் நடிகர் அஜித் அவர்களுடைய பேச்சு இருந்திருக்கின்றது. நடிகர் அஜித் அவர்களுடைய இந்த பேச்சுக்கு அப்புறம் தல தலை தான் மக்கள் மீது அன்பு கொண்டவருடைய உண்மையான கருத்து அப்படின்ற மாதிரி பலரும் அஜித் அவர்களுடைய இந்த பேச்சுக்கு தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க.